என் மீறுதல்கட்காய் அவர் காயங்கள் பட்டார், என் அக்கிரமங்கட்காய் அவர் நொறுக்கப்பட்டார். என் மீறுதல்கட்காய் இயேசு காயங்கள் பட்டார், என் அக்கிரமங்கட்காய் அவர் நொறுக்கப்பட்டார். எனக்காகவே அடிகள் பட்டார், என்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். எனக்காகவே அடிகள் பட்டார், என்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். என்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும். ஓ நம் இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு.
1 சாமுவேல் 26:21 வாசிங்க. 1 சாமுவேல் 26:21. 1 சாமுவேல் 20.
அப்பொழுது சவுல், நான் பாவம் செய்தேன்.
நான் பாவம் செய்தேன்,
என் குமாரனாகிய தாவீதோ திரும்பி வா, என் ஜீவன் இன்றைய தினம் உன் பார்வைக்கு அருமையாய் இருந்தபடியால் இனி உனக்கு ஒரு பொல்லாப்பும் செய்யேன்.
தாவீதே திரும்பி வா.
இதோ நான் மதியற்றவனாய் மகா பெரிய தப்பிதம் செய்தேன் என்றான்.
Praise God. நான் பாவம் செய்தேன், தப்பிதம் செய்தேன். வாயிலே சொன்னானே ஒழிய உள்ளபூர்வமாய் செய்ய உணர்ந்து சொல்லவில்லை. ஏனென்றால் அவன் தொடர்ந்து தாவீதை கொலை தன் உயிர் போகிற வரைக்கும் தாவீதை அழிக்கும் நோக்கத்தை விட்டு அவன் விலகவில்லை. தாவீது ஒரு தவறு செய்தான். ஆனால் அவனுடைய கன்ஃபெஷனுக்கும் அவன் தன் குற்றத்தை உணர்ந்ததுக்கும் சவுல் தன் குற்றத்தை உணர்ந்ததுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
51ஆம் சங்கீதத்திலே உடைந்த உள்ளத்தோடு அவன் தன் குற்றத்தை உணர்ந்து அறிக்கை செய்வதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. சோ இதான் மனம் திரும்புவதற்கேற்ற கனி.
ஹல்லேலூயா.
இரண்டாவதாக ஒரு வசனத்தை வாசிக்கும் போது கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் இந்த கனிகளையும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆவியின் கனி அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம்.
அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம்.
இங்கே 9 விதமான கனிகளை பார்க்கிறோம். இது கிறிஸ்டியன் கேரக்டர்ஸ். இது நாம உருவாக்க முடியாது, தேவன்தான் நம்மில் உருவாக்குகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் காட். இப்படிப்பட்ட கனிகளை நாம் கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆவியின் கனி அன்பு. அந்த அன்புக்குள்ள எல்லாவித நல்ல பண்புகளும் அடங்கியிருக்கிறது. 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் அன்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அன்பு ஒரு மனுஷனுக்குள் இருக்கும் என்றால் அன்பு அயோக்கியமானதை செய்யாது, பொறாமை கொள்ளாது, சினமடையாது, சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும். ஹல்லேலூயா. சோ தெய்வீக அன்பு. ஹல்லேலூயா. தேவன் அன்பாயிருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் அன்பாயிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் எங்கே வாசம் செய்கிறாரோ அங்க வம்புக்கும் விரோதங்களுக்கும் வாய்ப்பே கிடையாது. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம், அந்நிய பாஷை பேசுகிறார்கள், ஆனா என்ன இல்லை, என்ன இல்லை, அன்பு கிடையாது. அந்நிய பாஷை பேசுகிறார்கள். ஸ்தோத்திரம். மருமகள் மாமியாருக்குள் எப்படி இருக்கிறார்கள் என்றால் கீரியும் என்னது பாம்பும் போல் இருக்கிறார்கள். என்ன அந்நிய பாஷை பேசுகிறார்கள், என்ன ஆவி இருக்கிறது? பரிசுத்தாவியானவர் எப்படிப்பட்டவர்? பரிசுத்தாவியானவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை தராமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே நினைச்சிருக்கிறார், கொடுத்திருக்கிறார்.
கொடுத்திருக்கிறார்,
பரிசுத்தாவியானவர் அன்பை ஊற்றுகிறவர். ரோமருக்கு நிருபம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் பெற்ற பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு உங்க உள்ளத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறது.
ஊற்றப்பட்டிருக்கிறபடியா.
ஆண்டவருடைய அன்பு, தேவ அன்பு உங்களுக்குள் இருக்கும் என்றால் ஸ்தோத்திரம். நாம 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் நமக்கு கஷ்டமே இருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
பாருங்க, தேவ அன்பு நமக்குள்ள ஊற்றப்பட்டிருக்கிறது. அன்பானது பிறனுக்கு அயோக்கியமானதை என்ன செய்யாது, செய்யாது.
ஐயா
தேவ அன்பை ஆண்டவர் தந்திருக்கிறார். இரண்டாவது சந்தோஷம், ஜாய். நீங்கள் ரோமர் நிருபம் 14:17 சொல்லுது, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, பரிசுத்தாவினால் உண்டாகக்கூடிய சந்தோஷமும் சந்தோஷமாயிருக்கிறது.
சந்தோஷம்.
அல்லேலூயா.
தேவன் பரிசுத்தாவினால சந்தோஷத்தை ஊற்றுகிறார். சமாதானம் என்ன சொல்லுங்க? பீஸ். சமாதானத்துக்கு ஒருவர் விளக்கம் எழுதுகிறார். Being in the state of quietness, harmony, order in the midst of turmoil. ரொம்ப குழப்பமான நேரம், பிரச்சனையான நேரத்தில் அமைதலாயிருப்பது. அல்லேலூயா. நமக்கு ரொம்ப அதாவது கடல் கொந்தளித்து இயேசுவுக்குள் அந்த சமாதானம் இருந்துச்சு. இயேசு கிறிஸ்து படகுல சீஷர்களோடு போய் கொண்டிருக்கிறார். பெரிய சுழல் காற்று உண்டாயிற்று. இயேசு கிறிஸ்துவுக்கு நீச்சல் தெரியுமா தெரியாது, அது செகண்ட் திங்ஸ். Praise God. இந்த மீனவர்களுக்கெல்லாம் அந்த சின்ன கடல்ல எத்தனை வருஷம் பழக்கம் உடையவர்கள், படகு இருக்கு, அவிழ்ந்தாலும் தப்பித்து செல்லக்கூடிய முடியும். சின்ன ஒரு கலிலேய கடல் என்பது சிறிய ஒரு கடல் தான், ஒரு குளத்துக்கு சமம். ஒருவேளை கடலுக்குள் விழுந்தாலே அவர்கள் நீச்சல் அடித்து கூட தப்ப முடியும். ஆனாலும் அந்த சுழல் காற்றில் ஆவேச அவர்கள் என்ன செய்றாங்க? கலங்குகிறார்கள். மார்க்கு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். மார்க்கு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்திலே, பலத்த சுழல் காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்க அலைகள் அதன் மேல் மோதிற்று. அல்லேலூயா. ஜனங்கள், அங்கே இருந்த சீஷர்கள் ஸ்தோத்திர பயந்தார்கள். போதகரே, நாங்கள் மடிந்து போது உமக்கு கவலை இல்லையா என்று சொன்ன அந்த கப்பல்ல இயேசு இருந்தார். அவரோ அமைதலாயிருந்தார். அல்லேலூயா. சமாதானம் என்றால் பிரச்சனையான நடுவிலே ரொம்ப இந்த மிடிஸ்ட் ஆஃப் டர்மாயில் ஸ்தோத்திர being in state of quietness, அதான் சமாதானம். அல்லேலூயா. நீடிய பொறுமை என்ன சொல்லுங்க? நீடிய பொறுமை. பரிசுத்தாவினால் ஆவியின் கனியில ஒன்று நீடிய பொறுமை. அன்புள்ள ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. நல்ல ஆலோசனைக்கு கீழ்ப்படுகிறவர்களாக உம்முடைய அதிசயமான செயல்களை உணர்ந்து உம்மை துதிக்க உதவி செய். தேவ கிருபை வசனத்தை கேட்ட யாவரையும் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.